அந்த காலத்துல மருத்துவம் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருந்தது. அந்த மருத்துவத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு சில பிரச்சனை இருந்துச்சு. அதுல ஒண்ணு, பிறவி குருடுக்கு எந்த மருத்துவமும் செய்ய முடியல. அவங்களுடைய பார்வையை திருப்பி கொண்டு வர்ற சக்தி யாருக்கும் இருக்கல. அவர் சொன்னார், உப்ரி உல் அக்மஹ, பிறவி குருடனை நான் பார்வை கொடுப்பேன் என்றார். வல் அப்ரஸ், குஷ்டரோகியை நான் குணப்படுத்துவேன் என்று அவர் சொன்னார். பிறவி குருடர்களை தடவி விட்டார்னா அவங்களுக்கு பார்வை வந்துடும். அதே போல குஷ்டரோகியை தடவி விட்டார்னா அவங்க உடம்பு சுகமாயிடும். எத்தனை நோயாளிகள் இருந்தார்களோ அத்தனை நோயாளிகளையும் அவர் குணப்படுத்தினாராம். ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல. அவரை பார்க்கிறதுக்கு அந்த ஊர்ல இருந்த நோயாளிகள் எல்லாம் வருவார்கள். அந்த நோயாளிகளை எல்லாம் அவர் குணப்படுத்தினார். தடவி விடுவார், பார்வை பெறுவார்கள். தடவி விடுவார், அவர்கள் குஷ்டரோகிகள் நிவாரணம் அடைவார்கள். எல்லாரையும் குணப்படுத்தினார். அதிசயமா காமிச்சார். ஒண்ணுக்கு ரெண்டுல பலது காமிச்சாரு. ஆனா எதை பார்த்தும் அந்த யூத சமுதாயம் மனம் இலகுவதாக இல்லை. கடினமான இதயத்தோடு அவரிடமிருந்து கிடைத்த அந்த அற்புதங்களை பார்த்து கொண்டார்களே தவிர அவர்களை நம்புகிறவர்கள் ரொம்ப குறைவானவங்களா இருந்தார். ஆனா அவர் என்ன செஞ்சாருன்னா, யாராவது கஷ்டத்துல இருக்கும்போது அவங்கள தேடி போவார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார் அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த நிவாரணம் கொடுத்தாருன்னு இல்லை, கஷ்டத்துல இருக்கிறவங்கள தேடி போவார். உங்களுக்கு என்ன கஷ்டம்னு கேட்பார். இந்த கஷ்டம் நான் அதை நிவர்த்தி செய்யறேன், என்னை ஈமான் கொள்வீங்களான்னு கேட்பார். நான் நிவர்த்தி செய்யறேன், என்னை ஈமான் கொள்வீங்களா? ஆ, ஈமான் கொள்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நிவர்த்தி செய்வார். அப்படி ஒரு சில பேர் அவருடைய சிஷ்யர்களாக சீடர்களாக மாறினார்கள், அவரை நம்பினார்கள். பலரும் நம்பல. யாரோ ஒரு சில பேர் அவரால் நன்மை பெற்றவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், மற்றவங்க ஏத்துக்கல. நடக்கிறது எல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி ஹைலைட்டா ஒரு விஷயத்துக்கு அவர் வந்தாரு. ஏங்க இதுக்கு மேல என்ன செய்யணும்? நான் உங்களுக்கு தண்ணியில நடந்து காமிச்சார். தண்ணியில நடந்து காமிச்சார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி வரலாறு பேசுகிற போது திருக்குர்ஆனுடைய வரலாறு வர ஒரு விரிவுரையாளர்கள் சொல்லுவாங்க, தண்ணியில நடந்து காமிச்சார். இப்ப அந்த மக்கள் கேட்டாங்களா, நாங்களும் நடக்கணும். ஓ, தாராளமா நடக்கலாம். அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு பிஸ்மில்லா சொல்லி கடல்ல இறங்குங்க, நடப்பீங்கன்னார். எல்லாரும் திரண்டு வந்தாங்க அவர் கூட. கடற்கரைக்கு வந்தாங்க. கடற்கரையில அவர் நடக்க ஆரம்பிச்சாரு, கடல்ல நடந்துட்டாரு. பின்னால வர்றவங்க கால் எடுத்து வச்சாங்க, திருப்பி காலை பின் வாங்கிட்டாங்க.
வாங்க, அவர் கூப்பிட்டார், வாங்க, வரல. கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி பார்த்து, ஏங்க நீங்க வரல கேட்டார். அப்ப அந்த மக்கள் சொன்னாங்களாம், அலைகளை கண்டு நாங்கள் பயப்படுகிறோம் சொன்னாங்க. அவர் திருப்பி கேட்டாரு, அலைகளை பயப்படுறீங்களே, அலைகளை படைத்த ரப்பை ஏன் பயப்பட மாட்டேன் என்கிறீர்கள்? இந்த அலைகளை பயப்படுறீங்க, அலைகளை படைத்த ரப்பை ஏன் பயப்பட மாட்டேங்கிறீங்க? பல பல அதிசயங்களை அற்புதங்களை அவர் செய்து காட்டினார்.